வணக்கம் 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 சொந்தங்களே.
வணக்கம் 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 சொந்தங்களே. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடலங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நண்பா சொல்லு நண்பா.
சென்னை விட்டு போகிறேங்க.
ஆ ம்
சென்னைக்கு ஒரு பாய், வேறு சைடு வேலை கிடச்சிருச்சு.
ம்
அதனால் சென்னையை விட்டும் பிரிகிறேன், நண்பனை விட்டும் பிரிகிறேன்.
ஆ
நான் ஒன்று பிரிவுகள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்குது.
ஆ
சொல்லு.
அதாவது மக்களே, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து எதுக்காக நண்பனை சேர்க்கலை அப்படின்ட்டு எனக்கு இனிமேல் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு அப்புறம் வந்து இப்போதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரிலாம் பேசுகிறேன், அதனால தான் சிரிக்கிறான். ஏன்னா வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு அடுத்து நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது வந்து நண்பன்ட்ட தான் கண்டிப்பாக இருப்போம். ஆசிரியர்கிட்ட வந்து கற்றுக்கிறது தான். ஆசிரியருக்கு முன்னாடி கூட நண்பனை சேர்க்கலாம்னு தான் நினைக்கிறேன். என்ன நண்பா, சேர்த்துடலாமா அது?
சேர்க்கலாம் சேர்க்கலாம் நண்பா.
அதுவும் முக்கியமாக நான் கூட அவ்வளோவா நான் ஒரு வேற மாதிரிங்க, ஒரு தனியாக அவ்வளோவா நண்பன்ட்ட எல்லாம் பேச மாட்டேன். மூணு வருஷம் தனியாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அது எப்பயாவது ஒரு தடவை ஃபோன் அடிப்பேன், அதுவும் எடுக்க மாட்டேன். நான் ஒரு ஒன்பதாவது படித்தோமா நண்பா?
ஆமாம், ஒன்பதாவதுல ஒன்றா படித்தோம்.
ஒன்பதாவது ஆ ஆ ஒன்பதாவது தாங்க ஒன்றா படித்தோம்.
அதுக்கப்புறம் டென்த்து பிரிஞ்சாச்சு.
அதுக்கப்புறம் ஒம்பது வருஷம் ஆச்சு.
ஆமாம், ஒம்பது வருஷம் ஆயிடுச்சா?
ஒன்பதாவது படிச்சு ஆ ஆமாம், அங்கிட்டு மூணு வருஷம் இங்கிட்டு ஆறு வருஷம். ஒன்பதாவது படித்து ஒம்பது வருஷம் ஆச்சு. ஒம்பது வருஷம் கழிச்சும் அதே பாண்டிங்கோட அதே அப்போ எப்படி இருந்தோமோ ஜாலியாக அதே மாதிரி தான் இப்பயும் பழகணும். நான் ஒரு சிக்கலில் ஒன்றில் மாட்டிக்கிட்டேங்க. அதுலேருந்து நண்பன் தான் கொஞ்சம் வீட்டு எடுத்து கொடுத்தான். அதுக்கப்புறம் வந்து நண்பன் ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தான்.
அதாடி
அவன் வேலை பார்க்குற இடத்துல என்னையும் கூப்பிட்டான். நான் வந்து ஒரு மாதம் தான்டா உன் கூட இருப்பேன், அதுக்கப்புறம் நான் போயிடுவேன் அப்படின்னா. ஆனால் என் அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட நாலு மாதமாக என் கூட இருந்தான்.
நாலு மாதம் ஆயிடுச்சு.
இன்னைக்கு தான் பிரியிறான், இன்னைக்கு தான் புரியுதான்பா.
ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
சரி சொல்லு. நான்
ஆ ஆமாங்க,
ஒரு மாதிரி எமோஷனலாக இதாவது விட்டு அழுதுருவேன்னு நினைக்கிறேன். சரி, அதனால் நீனே பேசு.
அந்த அளவுக்குலாம் சீன் இல்லை மக்களே, நம்பாதீங்க. எல்லாமே பிரி பிரிவுகள் நிறைந்தது தானே வாழ்க்கை.
ம்
வீட்டில் அம்மா அப்பாட்ட அவ்வளோ க்ளோஸாக பழகுறோம்.
ஆ
ஆனால் அவங்கள விட்டு பிரிஞ்சு வேறு இடத்துக்கு வேலைக்கு வர்றோம்.
அதான் அதான்
கொஞ்ச நாள் அப்படியே ஃபீல் பண்ணோம், அப்புறம் அப்படியே மறந்துட்டு போக வேண்டியதான். நானும் மறந்துட்டேன், அவனும் மறந்துடுவான். அப்புறம் ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டான், பழையபடி தான்.
அதான்
திரும்ப அடிக்க மாட்டான். என்ன பண்ணுறது, சில பல வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டெப்பு போகணுன்னா இந்த மாதிரி பிரிவுகள்லாம் சந்திச்சு தான் ஆகணும்.
ஆ உண்மையிலே ஆனால் அந்த நாலு மாதம் மறக்க முடியாத மெமரிஸ் நண்பா. சென்னைக்கு புதுசு, சென்னையில் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான மெமரிஸு.
இப்போ வந்து நண்பன் மட்டும் இல்லாமல் ஒரு குருனே சொல்லலாம்.
சொல்லு நண்பா. ம்
இந்த நான் நான் நம்மளும் தனியாக யூடியூப் சேனலை வச்சோம் வச்சுருக்கோம்.
ம்
அது இந்த அளவுக்கு நானும் நாலு மாதம் யூடியூப் சேனலை ரன் பண்ணி கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னா அதுக்கு நண்பன் தான் ஒரு காரணம். நிறையா விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தான்.
ஆ ஆ
இவனுக்கு ஆல்ரெடி யூடியூப்பில் அனுபவம் இருக்குது. அதனால் பல விஷயங்கள் இவனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து எங்கே இவனுக்கு கற்றுக் கொடுத்தா இவன் நம்மளோட மேலே போயிடுவான், கீழே போயிடுவான் அப்படின்லாம் இல்லாமல் அவன் சேனல் எப்படியோ அதே மாதிரி நம்ம சேனலுக்கும் நிறையா சப்போர்ட் பண்ணான்.
சொல்லுங்க. ம்
இன்னும் சொல்லணும்னா டெய்லி வீடியோ போட்டது காரணமும் இவன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஒன்றா தான். நான் சோம்பேறியாக இருந்தனால இவன் கூப்பிட்டு வந்துடுவான் வாடா போன்ட்டு.
ம்
இப்போ நிற்க நின்று பேசுகிற இடத்துல தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வருவான்.
ஆ
கடைசி வீடியோ இங்கேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கு.
கடைசி வீடியோன்னு சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் மீட் பண்ணுவோம்ல.
ஆ அதான் நம்ம ரெண்டு பேரும் வந்து அதிகம் இதுதான் கடைசி வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க அதுக்கப்புறம் இவனுக்கு ஃப்ரீயாக இருந்தால் நமக்கு ஃப்ரீயாக இருக்காது.
ஆ.
பார்ப்போம்.
அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு.
ரொம்ப பெரிய இல்லை, எங்கள் ஊருக்கும் இந்த ஊருக்கும் என்ன ஒரு பத்து கிலோமீட்ரு பதினஞ்சு கிலோமீட்ரு தான் டிஸ்டன்ஸு.
ஆ.
பெருசாலாம் வித்தியாசம் இல்லை. ஊருக்கு வந்தோம்னா மீட் பண்ணலாம் அடிக்கடி.
ம்.
ஆனால் ரெண்டு பேரும் அதுக்கு ஒரே டைமில் ஊருக்கு வரணும்.
ம்.
சென்னை உண்மையுமே கிரேட்டு தாங்க. என்னதான் வரையில ஒரு மாதிரி பிடிக்காம வந்தாலும் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த நாலு மாதம் வாழ்ந்தது ஏதோ சொர்க்கத்தில் வாழ்ந்த மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வந்து சென்னை மக்கள் அந்தளவுக்கு நம்மளை பார்த்துக்கிட்டாங்க.
ஆ.
நிறையா அன்பு கிடச்சிச்சு. அவங்களாம் விட்டு போகல கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ம்.
இப்போ அடுத்து எங்கே வர போகிறேன்னா உப்பு நகரம்னு சொல்லலாமா கண்ணா?
ஆ சொல்லலாமே.
உப்பு நகரம், துறைமுக நகரமான நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை பிறந்த ஊரான தூத்துக்குடிக்கு தான் வர போகிறோம்.
ஆ.
அவங்க அங்கே தான் பிறந்தாங்களான்னு தெரில.
ஆ.
ஆனால் அந்த துறைமுகத்துக்கு வ உ சி சிதம்பரம் பிள்ளை துறைமுகம்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
சரி, சுற்றி வளைக்காமல் எங்கேயோ போயிடுவேன் நான்.
<laughs> ம்.
தூத்துக்குடிக்கு தான் வர போகிறேன். இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவேன். நாளைக்கு காலைல நேரம் தூத்துக்குடியில் இருப்பேன்.
ம்.
அங்கே ஒரு இடத்துல வேலை கிடச்சிருக்கு. அங்கே போனால் தான் எப்ப எப்படி இருக்க போகுதுன்னு தெரியும். இந்த அளவுக்கு நட்பு வட்டாரம், இந்த அளவுக்கு தூ சென்னை அளவுக்கு மக்கள் அங்கேயும் தூத்துக்குடிலையும் இருப்பாங்களான்னு தெரில.
<laughs>
கண்டிப்பாக இருப்பாங்க.
ஆ.
எல்லா ஏரியாலையுமே நல்ல மக்கள் தான் இருக்காங்க. நம்ம பழகுற விதத்தை பொறுத்து தான் இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அன்பை கொடுத்தா அவங்களும் திரும்ப அன்பை தான் கொடுக்க போகிறாங்க. வம்பை கொடுத்தா வம்பை கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டு நண்பர்கள் சேர்ந்தா எதோ சாதிக்கலாம் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த அமேசானு, இன்னும் நிறையா விஷயம் வந்து இந்த நண்பர்கள் சேர்ந்து உருவாக்குனது தான்.
இந்த ரைட் சகோதரர் ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சது.
ஆ அந்த மாதிரி நண்பர்கள் சேர்ந்து எதோ ஏதோ சாதிப்பாங்க.
ஆ. ஆ.
நாங்களும் இப்போ அந்த பாதையில் தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
யூடியூப்பில் ஒரு சாதனையை படைக்கலான்ட்டு இருக்கோம். அது படைப்போமா என்னன்னு தான் தெரில.
<laughs> ஆ.
கண்டிப்பாக படைப்போம், நம்பிக்கை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விடாமல் கண்டினியூவாக அதில் எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருங்க.
ஆ. ம்.
கண்டிப்பாக ஒரு நாள் மேலே வந்துடலாம்.
ம். இன்னொரு கிட்ட வரணும்பா.
ஆமாம் இல்லையா, பின்னாடி வேறு கிளார் அடிக்குது.
ம். ஆ.
பெருசாக இப்போதைக்கு யூடியூப்னு எதுவும் இல்லை. ஒரு ஃபோனு, ஒரு ட்ரைபேடு தான் இருக்குது.
ம்.
மைக்கு இந்த இதெல்லாம் இல்லை, ஸ்டூடியோலாம் கிடையாது தான்.
அப்புறம் அன்பான மக்களாகிய நீங்க இருக்கீங்க. அதுவே போதும்.
ஆமாம், அதுவே போதும். அதை வச்சே மேலே வந்துடலாம்.
ஆ.
பார்ப்போம்.
<laughs> சொல்லு நண்பா.
சொல்லு நண்பா, என்ன நீ போகிற நாலு விஷயம் பேசணும்னு பார்த்தா
வாயடைச்சு போய் நிக்கிறேன் நண்பன் போறேன்னோனே.
இன்னைக்கு கூட டியூட்டி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஆ.
இன்னும் எதுவும் சொல்லலை அவங்கள்ட்ட. சொன்னாலும் விட மாட்டாங்க. விட மாட்டாங்கிறதுனால நீங்கள் அதே இடத்துல இருந்துடாதீங்க.
விட மாட்டாங்க. ம்.
உங்களுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்து போகணுன்னா அதுக்கு நீங்கள் தான் ஸ்டெப் எடுக்கணும். இல்லை நான் ஒரே இடத்துல இருக்கேன், என்னை ஓனர் விட மாட்றாங்க அப்படின்னா உங்களை வச்சு ஓனர் வளர்ந்துருவாரு, நீங்கள் வளர மாட்டீங்க.
நீங்க விளையாட முடியாது.
அதனால் இதை விட அடுத்த ஒரு பெட்டரான இடம் கிடைக்கிறதுங்கிறதுனால நண்பனை பிரிகிறேன், அப்பா அம்மாவை பிரிகிறேன், அண்ணன் தம்பியை பிரிகிறேன்லாம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள்.
ஆ. ம்.
பார்த்துட்டு மேலே மேலே போங்க.
ம்.
கருத்தாக பேசி கழுத்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம். <laughs>
ஆ, என்னுடைய வாழ்க்கை பயணம் எங்கெங்கேயோ ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு.
சரி.
எத்தனை நிமிஷம் வந்துருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதா?
ச்சே. பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லையுமே நண்பனை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம சேனலில் நான் வந்ததை விட நண்பன் நிறையா தடவை வீடியோவில் வந்தது, நண்பன் பேசுனது அதிகமாக இருக்கும். நம்ம சேனல் ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக கேட்பான் நண்பன் உன்னைய. கண்டிப்பா.
இருக்கு.
ஆ சரி, என்ன முடிச்சுக்குவோமா?
ஓகே மகளே, உங்களிடம் வந்து உங்களுடைய அன்புடன் விடைபெறுகிறேன்.
ஆ வா, பார்த்து போயிட்டு வா நண்பா.
நன்றி, வணக்கம். ம், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்ப்போங்க.
சொந்தத்தோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம்.